குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. நான் தான் இங்கு வல்லவன், ஆனா நான் நல்லவன். நான் தான் இங்கு வல்லவன், ஆனா நான் நல்லவன். வச்ச குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, நாட்டியம் கூட ஆடவா, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. கோழி குஞ்சு ஒண்ணு கொத்தி தின்பதற்கு கழுகு வட்டம் போடும். அதனை கண்டவுடன் காட்டு பூனை ஒரு நாட்டு திட்டம் போடும். கழுகு கொத்து முன்னமே பூனை தட்டி பறிக்குமே. கழுகு கொத்து முன்னமே பூனை தட்டி பறிக்குமே. மந்திரமும் அறிவேன், தந்திரமும் முறிவேன், ஏ, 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 ஏ. நினைச்சதை முடிப்பேன், ஜெயிச்சிட துடிப்பேன், ஏ, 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 ஏ. பச்சை குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. நான் தான் இங்கு வல்லவன், ஆனா நான் நல்லவன். நான் தான் இங்கு வல்லவன், ஆனா நான் நல்லவன். வச்ச குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா, போட்டியும் நான் போடவா. கோழி குஞ்சு ஒண்ணு கொத்தி தின்பதற்கு கழுகு வட்டம் போடும். அதனை கண்டவுடன் காட்டு பூனை ஒண்ணு மாற்று திட்டம் போடும். கழுகு கொத்து முன்னமே பூனை தட்டி பறிக்குமே. கழுகு கொத்து முன்னமே பூனை தட்டி பறிக்குமே. மந்திரமும் அறிவேன், தந்திரமும் முறிவேன், ஏ, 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 ஏ. நினைச்சதை முடிப்பேன், ஜெயிச்சிட துடிப்பேன், ஏ, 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 ஏ. பச்சை குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. தங்கத்தோணி என அழகு மேனி கொண்ட ராணி பவனி வந்தாள். தங்கத்தோணி என அழகு மேனி என ராணி பவனி வந்தாள். வைர கல்லெடுத்து விழியில் பைத்து கொண்டு போதை கன்னி தந்தாள். காத்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போவதா? காத்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போவதா? கதை ஒண்ணு இருக்குது, அது இங்க நடக்குது. ஹே, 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 ஹே. காதிலத சுத்துது, பூவிலத விழுகுது. ஏ, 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 ஏ. வச்ச குறி தப்பாது இந்த புலி தொக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரியை விடாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா.